ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான சாதகமான இல்லை சாதகமற்ற சூழல்லாம் இருக்க போகுது பன்னிரு ராசிக்கும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்பது ஒரு மிகச்சிறப்பான மாதம் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஏன்னா விளக்கிடும் மாதம்னு பேர். இந்த கார்த்திகை ஆரம்பித்த நாள் முதலாக நம்ம என்ன பண்ணோம்னா இல்லங்களில் வாசலில் எப்பவும் இரு தீபங்களை ஏற்றுவது வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதம் என்பது நமக்கு நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினைந்து வரையும் இருக்கிற நாட்கள் தான் நம்ம கார்த்திகை மாதம்னு சொல்கிறோம். ஏன்னா தமிழ் மாதத்தில் வந்து ரெண்டு ஆங்கில மாதங்கள் வந்து கலந்து வரும். இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்னென்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறது தான். சாமியே சரணம் ஐயப்பா. இது வந்து இந்த ஐயப்பனுக்கு மாலை போடுவது வந்து என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஏழரை சனியின் தாக்கத்தை கூட குறைத்து கொடுத்துரும். அதுக்கு ஒரு பரிகாரமாகவே கூட அமையும். அதே போல் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, அன்று போய் நம்ம புண்ணிய நதிகளை நீராடுவது, அதே போல் காவிரியில் நீராடும் பொழுது நம்முடைய சகல தோஷங்களும் போக்கும், சாப நிவர்த்தி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதுக்கு வந்து முடவன் முழுக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த விசேஷம் ஏகாதசி வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஏகாதசி. அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்று வந்து பெருமாளை வழிபடும் போது ஐம்பத்தி நாலு வகையான பாவங்கள் தீருமா. அது மட்டும் இல்லை, கார்த்திகைனோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம், திருக்கார்த்திகை தீபம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம வணங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் முதல் நாள் வரக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா பரணி தீபம் சொல்லுவோம். அந்த பரணி நட்சத்திரமும் ரொம்ப சிறப்பானது. அந்த பரணி நட்சத்திரம் நம்மளுக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிமூணு கட் பண்ணிடுங்க இந்த இடத்துல. அந்த கார்த்திகை நம்மளுக்கு வந்து பதினேழு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்றப்படும் தீபத்திற்கு பரணி தீபம், யம தீபம் என்று பெயர். இந்த தீபத்துக்கு என்னமா சிறப்பு அப்படின்றவங்க அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இல்லங்களில் ஒரு ஐந்து தீபங்களை ஏற்றி நம்ம சிவபெருமானை வழிபடும் பொழுது யமதர்ம ராஜாவே வந்து மனம் குளிர்ந்துருவாராம். யமதர்ம ராஜா சொன்னது, ஐயா பூலோகத்தில் கஷ்டப்படுறோம், மேலோகத்திலையும் வந்து எங்களால் கஷ்டப்பட முடியாது, அதனால் எங்களுக்கு அந்த யம வாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயிலும் நாங்கள் மேலுலக வாழ்க்கையிலும் நிம்மதியான ஒரு நல்ல பலன்களை அடைவதற்கு, மேலோகம் வந்து ரொம்ப இருட்டாம், போக முடியாதான், பல்லாயிரக்கணக்கான மைல்கள் இருக்குமா.
அதுக்கு வந்து ஒளி காட்டவும் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அது மட்டும் இல்லாமல் ஐந்து தீபங்கள் ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூத தத்துவங்களை வந்து உள்ளடக்கியது. அந்த ஐந்து தீபங்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் நம்ம உள்ளே இருக்க பஞ்சபூதமும் சரியாக இயங்கும் போது தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே போல் உலகியல்லையும் அந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்ம விளைச்சல், நம்மளுடைய தட்பவெப்பநிலை இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும்பொழுது தான் நம்மளும் வந்து சிறப்பாக வாழ முடியும். ஏன்னா திருமூலர் சொல்லியிருக்கார் இல்லையா, அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்தில்னு. அதனால் அந்த பரணி தீபம் ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. அதனால் பரணி தீபம் ஏற்றி மறுநாள் திருக்கார்த்திகை நம்மளுக்கு வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை அன்று நம்ம தீபங்கள் இல்லந்தோறும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்ம கேட்டதை கே உடனே வந்து தரக்கூடியவர் சிவபெரு சிவபெருமான். அதனால் அந்த நாளில் குறைந்தது இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னென்னா பெருமாள் ஆலயங்களில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது, அன்றைய தினமும் வந்து நம்ம இல்லங்களில் தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். கடகராசி கடகலக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லலாம். கடகம் காத்திருந்தது, இப்பொழுது கனிவான காலம் அப்படின்னு சொல்லலாம். பலம், புத்தி, அருள், ஆளுமை இந்த நாளும் அவங்களுக்கு வந்து இன்பில்ட்டாக ரொம்ப ஒன்றாக அழகாக நேர்த்தியாக இணைந்து சிறப்பான ஆற்றல் பலத்துடனும் புது பொலிவுடனும் தெம்புடனும் களம் இறங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வந்து ஒரு தொழில் மாற்றங்கள், ஏற்றங்கள், அவங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் நல்ல பலன்கள் மடமடன்னு நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா குரு ராசியில் அமர்ந்து அப்புறம் பின்னாடி வந்து அவர் மகரத்தில் மிதுனத்திற்கு சென்றாலும் கூட அவருடைய ஐந்து என்ற சிறப்பு பார்வை அவங்க ஐந்தாம் இடத்தையே வந்து பார்க்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் ஆட்சியாக இருப்பார், ரெண்டாம் அதிபதியும் உடம்பு இருப்பார், மூன்று பன்னெண்டுக்குரியவரும் இருப்பார். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐந்துன்ற பூர்வ புணாதிபதியும் மாத பிற்பகுதியில் வந்து இணைந்துருவார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது இந்த கிரகங்களுடைய சேர்க்கை வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக, அதே மாதிரி அந்த கனெக்டிவிட்டி வந்து இவங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். சந்திரன் ஒரு நாளில் வந்து மாதத்தில் ஒரு நாள் வந்து இணைந்து விடுவார். அப்போ இந்த திரிகோணாதிபதிகளின் சங்கமமும் இவங்களுக்கு கோள்களின் நகர்வும் இவங்களுக்கு அருமையான ஐந்தாம் இடம் தான் சொல்கிறது பூர்வ புண்ணிய இடம். நீ என்ன போன ஜென்மத்திலேருந்து எடுத்துன்னு வந்த, நீ உன்னுடைய புத்தி ஆற்றல் என்ன, உன் திறமை என்ன, நீ கொண்டு வந்த நல்லதுக்கு நீ கொண்டு வந்த பாவம் சொல்லுவோம் இல்லையா, பாவம்னே சொல்லக்கூடாது, நம்ம தெரியாமல் செய்த வினைப்பயனுக்கு ஏற்றாற் போல் கொடுக்கக்கூடிய பலனை தான் நம்ம வாழ்நாளில் ஒரு பொருளாதார உயர்வாக அடையிறோம். உன்னுடைய வித்தை என்ன? ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சியெல்லாம் ஒரே நாளில் கற்றுக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒரு வாரம் ஆகும். இந்த மாதிரி ஒரு புத்தி கூர்மை இருப்பதற்கும் அறிவுத்திறமை இருப்பதற்கும் இந்த ஐந்தாம் இடம் சொல்லலாம். அந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களை வந்து அழகாக திட்டமிட்டு செயல்பட வைக்க போகுது. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு செயல்பாடும் ரொம்ப வெற்றியின் பாதையில் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல பண வருவாய். இது வரைக்கும் ரெண்டில் கேது எட்டில் ராகு இருந்து எங்களுக்கு எங்கேயுமே வந்து ஒரு சிறப்பான செயல்பாடு நடக்கலைன்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான நிகழ்வுகள், திருமண பேச்சுவார்த்தைகளை பேசி முடிப்பது, அதே போல் ஒரு வீடு வண்டி வாகன யோகங்களை தருவது, உங்களுடைய சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, கணவன் மனைவிலாம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ குடும்பத்தார் போய் பேசி உங்களை வந்து ஒன்றிணைப்பது, இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள், அதன் மூலம் லாபம், உங்களுக்கான ஒரு நல்ல செயல்களை, ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்களை வ-, வங்கிகளில் வந்து ஒரு லோனுக்கெலாம் கேட்டிருந்தீங்கன்னா அதை கிடைக்க பெற்று உங்களுடைய தொழிலை வந்து முன்னுக்கு எடுத்து வருவது. இப்போ இந்த காலகட்டம் ஒரு நல்ல செயலை வந்து நீங்கள் துவங்கி விடுவீங்க. ஏன்னா எங்க எனக்கு போக முடியாது வர முடியாதுன்னா இப்போ சொல்லவே முடியாது. இந்த கைபேசிக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கை உலகமே அடங்கி போச்சுன்னலாம். அதன் மூலியமாக ஒரு செயல்பாடுகளுக்கான ஒரு துவக்கத்தை நீங்கள் ஆரம்பித்து பின்னாடி அடுத்து வரக்கூடிய டிரான்சிட்லாம் உங்களுக்கு தான் நல்ல பலன்களை தர காத்திருக்குது. அதன் வழியே நீங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு அருமையான பாதை அமைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அம்மா ரெண்டில் கேது எட்டில் ராகு இருந்து எங்களுக்கு தடை கொடுக்குது, அது எல்லாருக்குமே கொடுக்காது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அதே இடத்துல ராகு கேது இருக்கிறவங்களுக்கு தான் அதிகப்படியான தடையை கொடுக்குமே தவிர உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் செல்லும் பொழுது இப்போ சனி ராகு கேது இல்லாமல் மற்ற உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு செவ்வாய் செவ்வாயெல்லாம் சிறப்பாக இருக்கும்பொழுது கடகத்திற்கு அருமையாகவே இருக்கும். அப்படிலாம் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகும்பொழுது குருலாம் உங்களுக்கு மிக சிறப்பான பலனை தரும். ஏன்னா ராசிக்கு வந்திருக்கிறார் குரு. அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் நடக்காத உங்களுக்கு செயல்படாத அனைத்து பாக்கியங்களையும் தந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேரு, உங்கள் வாழ் உங்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் அந்த வயதுக்கேற்றாற் போலயே, ஒரு சின்ன வயசாக இருக்கிறீங்க, நல்ல கல்வி, ஒரு இளைஞன், ஒரு நல்ல வந்து ஒரு கெரியர், ரிலேஷன்ஷிப்பு, ஒரு நடுத்தர வயதை தாண்டிடுறீங்க, நல்ல ஒரு பொருளாதார மேன்மை, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வது, வயதானவர் என் குடும்பத்தோட நானும் எனக்கான ஒரு வருமானத்தோடு இருக்கணும், இவ்வளோதானே நம்ம ஆசை, நல்ல உடல் ஆரோக்கியம், இதை விட்டால் வேறு என்ன நம்ம எதிர்பார்க்க போகிறோம்? அனைத்தையும் அற்புதமாய் தரக்கூடிய ஒரு அட்டகாசமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். கொஞ்சம் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. தசா புத்தி சிறப்பில்லாதவர்கள் கோபம் குறைச்சிடணும். கோபத்தை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிடுறீங்களோ அவ்வளோ சிறப்பு. ஏன்னா குரு செவ்வாய் பார்வை அருமையாக கிடைக்குது. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் தட, எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழல்கள்லாம் வந்தாலும் அதை வந்து தகர்த்து வெற்றி காணக்கூடிய அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். வழிபாடு பைரவர் வழிபாடு, தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து நிவேதனம் என்ன பண்ண சொ கொடுக்கணும், அதுக்குன்னா எலுமிச்சை சாதம் தான். எலுமிச்சங்காய் ஊறுகாவோடு கொடுக்கணும். கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி இதோடு நீங்கள் இந்த பிரசாதத்தை விநியோகம் செய்யும் பொழுது கடகம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து மிகச் சிறப்பாக கடந்து வரும். கடகராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.